அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அண்ணன் திருமாவளவனுக்கு இந்த ஒரு அறிவுரையை மட்டும் நான் சொல்லிக்க விரும்புறேன் அப்படின்னு சீமான் அவர்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். டிசம்பர் 6 நடந்த புத்தக வெளியீட்டு விழால விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சினால தான் திருமாவளவனால இங்க வர முடியல அப்படின்னு நேர்பட பேசியிருந்த ஒரு விஷயத்தினால திருமாவளவன் விஜய் மேல ரொம்ப கடுப்பாகியோ அல்லது மேலிடத்துடைய அழுத்தத்தினாலேயோ சில விஷயங்களை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நான் ஒன்றும் அவ்வளோ கோழையும் கிடையாது அப்படின்னு விஜயை நேரடியாகவே தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. குறிப்பாக விஜயுடைய கவனம் முழுக்க முழுக்க என் பக்கம் இருக்கு அப்படின்னும், நிச்சயமாக நான் அந்த பக்கம் போயிடவே மாட்டேன் அப்படின்னும், விஜய் பகல் கனவு காணாம அவருடைய அரசியலை பார்த்தா மட்டும் நல்லா இருக்கும் அப்படின்னு பேசியிருந்ததும், இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின்லாம் பார்த்தீங்கன்னா சினிமா செய்திகள் குறித்து நான் பார்க்கறது இல்லை அப்படின்னு விஜயை நகைச்சுவையாக கிண்டல் அடிச்சுட்டு போயிருந்ததும், என்னதாண்டா விஜய் மேல இவங்களுக்கு இவ்வளோ காண்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. குறிப்பாக கடந்த 2 நாட்களாகவே விஜய் மேல இருக்கக்கூடிய முழு வன்மத்தையுமே அரசியல் கட்சிகள் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்திற்கும் முதல் முக்கிய காரணம் விஜயுடைய மாநாடு அப்படின்னு தான் சொல்லணும். விஜயுடைய மாநாட்டில் கூடிய கூட்டத்தினால தமிழ்நாட்டு அரசியல் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாகவே விஜய் மாறி இருக்காரு. ஆரம்பத்தில் அவர் ஒரு சினிமா நடிகர் தானே, அவரால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு நினைச்ச எல்லோருக்குமே பதிலடி கொடுக்கும் விதமாக விஜய் பண்ணிய ஒரு சில விஷயங்கள் தான் தற்போது அனைவராலுமே எதிர்க்கக்கூடிய விஷயமாகவே மாறி இருக்கு. இது குறித்து சீமான் அவர்கள் ஆரம்பத்தில் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாலும் தற்போது என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னா, உங்களை எந்த ஒரு இடத்துலையுமே மரியாதை இல்லாம விஜய் பேசவே இல்லையே, அப்புறம் எதனால விஜய் மேல அவ்வளவு வன்மத்தை காட்டுறீங்க அப்படின்னு திருமாவளவனிடம் நேரடியாக ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார் சீமான். அதற்கு அடுத்தபடியாக நான் ஒரு அறிவுரை சொல்ல விரும்புறேன், நீங்க முழு மனதாக விஜய் எதிர்க்க வாய்ப்பே இல்லை, எதனால நடிக்கிறீங்க அப்படின்னும், பிறருக்கு பயந்து இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு அறிவுரையை மட்டும் நான் சொல்லிக்க விரும்புறேன் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே திருமாவளவனுக்கு அறிவுரை வழங்கியிருக்காரு. முழு திமுகவுடைய கைக்கூலியாக மாறி இருக்கக்கூடிய திருமாவளவன் இந்த ஒரு விஷயத்திற்கு எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துல கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.